பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேர்களே. இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ரமேஷ்.
வணக்கண்ணே, நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணே, சொல்லுங்கள்.
சரி, இப்போ சமீபத்தில் நம்ம சவுக்கு சங்கர் அவரை வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ, இன்றைக்கி இந்தியாவில் எங்கேயுமே நடக்காத அளவுக்கு ஒரு யூடியூபரை வந்து அவ்வளோ கேவலப்படுத்தியிருக்காங்க. ஏன் இந்தியான்னு என்ன சொல்கிறது, உலகத்திலேயே இந்த மாதிரி யாருமே இந்த மாதிரி ஒரு காரியத்தை யாரும் பண்ண மாட்டாங்க, மனசாட்சி உள்ளவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு அராஜகமான போக்கு தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் வந்து காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை தான் இதில் பின்னணியில் இருக்கார். அவருக்கு கூட சப்போர்ட்டாக திமுகவும் சேர்ந்துக்கிட்டு அமைச்சர் சேகர் பாபு தான் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ந்து நிறையா கடுமையான விமர்சனங்களை திமுக காங்கிரஸ் மேலே கடுமையான விமர்சனம் வச்சுருக்காரு. அப்போ கருத்து ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு இவங்க கருத்து ரீதியாக பதில் சொல்லலாம். ஆனால் அது செய்யாமல் அவரை வந்து அசிங்கப்படுத்துங்கிற நோக்கத்தோடு இந்த மாதிரியான ஒரு கேவலமான செயலை செஞ்சுருக்காங்க. இது யாராக இருந்தாலும் அவங்கள வந்து வன்மையாக கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து செயின் பறிப்புகள், கொலை, கொள்ளை இதெல்லாம் ரொம்ப அதிக அளவில் போயிடுச்சு. சொல்லப்போனால் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவருடைய பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர், முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் ஒரு வீடியோ போடுறாரு, கனிம வள கொள்ளையர்களால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதை வந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு தானே என்னை கொன்றுவாங்கன்னு சொல்கிறாரு.
ஆமாம், கேட்குறது
அவர் ஒரு அவர் ஒரு போலீஸ்காரர், முன்னாள் போலீஸ்காரராக இருந்திருக்காரு.
ரிட்டையர்டு அவர்.
ஆமாம், அவருக்கே அவருக்கே பாதுகாப்பு கொடுக்கல. இன்ஸ்பெக்டரும் ஏசியும் அந்த கனிம கொள்ளையருக்கு ஆதரவாக இருந்ததா இருந்தாங்க அப்படிங்கிற அடிப்படையில். இப்போ அவர் கம்ப்ளைண்ட் ஒரு இருபது பேர் மேலே சொல்லணும்னா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரை கூப்பிட்டு விசாரிச்சிருந்தாலே அவரோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும்.
கண்டிப்பாக.
அதை அவங்க செய்யலை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் பக்கத்தில் தங்கச்சி மடம் பகுதியில் ஆட்டோ டிரைவர் சேது மாணிக்கம், அவர் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
சரி,
அவர் அந்த பகுதியில் உள்ள ஒருத்தர்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்குறாரு, திருப்பி கட்டிடுறாரு. அதுக்கப்புறம் வாங்கலை போல் இருக்கு. வாங்கலைன்னா இவங்களுக்கு வருமானம் வரலன்னு சொல்லி அந்த ஆட்டோ எழுபத்தி ரெண்டு வயது முதிய முதியவர் அவர்கிட்ட போய் வம்படியாக சண்டை போடுறாங்க. அவரை ரோட்டில் பிடிச்சி அடிக்காங்க, அவமானப்படுத்துகிறாங்க. அவர் இதே மாதிரி காவல் நிலையத்துக்கு போகிறார். அங்கே கொடுக்கும்போது அவங்கெல்லாம் திமுகவுடைய மா எம்எல்ஏவுடைய எம்எல்ஏவுடைய அடிவடிகளாக கைக்கூலிகளாக செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறதுனால சமாதானப்படுத்தி அவரை அனுப்புகிறாங்க. அப்போ எஸ்பி ஆஃபீஸ் போனால் நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அங்கே போகிறார். அங்கேயும் அதே நிலைமை நடக்குது. சமாதானப்படுத்துகிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களே தவிர சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலை. அப்போ நமக்கு எங்கே போனாலும் நீதி கிடைக்காதுங்கிற அந்த வேதனையில் அவர் வந்து எஸ்பி அலுவலகத்திலேயே தற்கொலை பண்ணிக்கிறார். இது வந்து எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. மற்றபடிக்கு நிறைய பேர் தெரிவிச்சிருந்தாலும் இது பெருசாக போகலை, பெருசாக சொல்லப்படலை. நாடார் தலைவர்களை இதை குறித்து யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
பெருசாக எடுத்துக்கல.
இப்போ ராமேஸ்வரத்தில் மீ
இல்லை, நீங்கள் பேசும்போது சொன்னீங்க அவர் வந்து சீட்டு போட்டார், அதுக்குரிய பணங்கள்லாம் கட்டிட்டாரு.
சீட்டு கிடையாது, வட்டிக்கு வாங்கினது பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்க
ஆ சரி, வட்டிக்கு வாங்கின பணத்தை ஃபுல்லாக முழு முழுசாக கட்டிட்டாரு.
கேட்டுட்டேன்.
திரும்ப அவருக்கு தேவையான தானே வாங்க போனோம். இவங்க
ஆனால் அவங்களோட வருமானம் பாதிக்குதுல்ல. நாங்கள் ஒரு பெரிய ரவுடி, நாங்கள் வட்டிக்கு பணம் கொடுக்குற ஆட்கள், ஏன்ட்ட நீ எப்படி வட்டிக்கு வாங்காமல் இருக்கலாம்?
சரி, இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பணம் கேட்பீங்க, நாங்கள் கொடுக்குறோம், கட்டி முடிச்சிடுறீங்க. அப்புறம் உங்களுக்கு பணம் தேவையில்லை, அதை திரும்ப வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து மிரட்டக்கூடிய அவசியம் இல்லை இல்லை.
வருமானம் பாதிக்குதுலாங்க. நான் ஆளுங்கட்சி பிரமுகர், எனக்கு மாதம் இவ்வளோ டார்கெட்டு இவ்வளோ வருமானம் வரும்ன்றது இருக்கும்.
சரி,
இப்போ எனக்கு வந்து வருமானம் குறையுது இல்லையா?
அப்போ மாமூல் வாங்குறீங்கன்னு சொல்லுங்கள்.
மாமூல் கந்து வட்டி எப்படின்னாலும் எடுத்துக்கலாம்.
ம் ம்
இதை வந்து அரசு வந்து இரும்பு கரை கொண்டு அடக்கியிருக்கலாம். ஆனால் அவங்க எதுவுமே செய்யலை.
சரி,
அந்த அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கதறி அழுறாங்க. நாடார் சமுதாய தலைவர்கள் யாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கலங்காங்க. அப்புறம் சீமான் நேரில் கூப்பிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. நானும் போய் நேரில் போய் பார்த்து சொன்னோம். இருந்தாலும் அது அப்படியே தான் இருக்கு. என்ன அந்த பிரச்சனை வந்து முடியல.
முடியல. ம்
அதாவது நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சேர்ந்தவர் என்கிற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கல. இதே வேற ஒரு சமூகமாக இருந்திருந்தால் மிகப்பெரிய போராட்டங்கள் இதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, முழுக்க முழுக்க காவல்துறை சைடில் காவல் ஒரு எல் நிறைய ச சட்டத்துக்கு வந்து புறம்பாக எல்லா வேலையும் நடக்குது. ஆனால் எதுக்கும் தடுக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, செயின் கற்பழிப்பு, செயின் பறிப்பு இதே தான்.
கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் தொந்தரவு.
அப்படி இருக்கும்போது வயதில் முதியவரான முதல்வர் அவர்கள் அந்த காவல்துறை அமைச்சர் பொறுப்பை வேற யாருக்கா கொடுத்துட்டால் அவங்க கொஞ்சம் ஆக்டிவாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முதல்வர் அவர்கள் தயவு செய்து காவல்துறை அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செய்யணும்னு இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறோம். தொடர்ந்து இதே மாதிரி நடந்துட்டு இருக்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ரொம்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருக்குது.
இல்லை, முதல்வர் அந்த காவல்துறை டிபார்ட்மெண்ட்டை வேற யார்ட்டையும் கொடுத்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர் வந்துருமா?
ஒரு இளைஞர்கிட்ட கொடுக்கும்போது ஒரு ஐம்பது சதவீதம் சீராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம்
இப்போ இவரா இவர் முதியவர், இவர் இவருடைய கவனத்துக்கே காவல்துறை இவ்வளோ சம்பவம் நடக்குதுங்கிறத
இல்லை, அதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க. முதல்வருக்கு தமிழகத்தில் என்ன நடக்குன்னே தெரியலங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
தெரியல. அது வய வயது வயோதிகர், முதியவர், அவருக்கு போய் சேரலை. அவருக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்க கட்சி பிரச்சனை இருக்குது, பல்வேறு பிரச்சனை இருக்குது. அதை அவரால் பார்க்க முடியலங்கும் போது ஒரு இளைஞர்கிட்ட அதை ஒப்படைத்தால் ஏதாவது கொஞ்சமாச்சும் நன்மை நடக்குமே, இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது, அதனால் நன்மை நடக்குமே அப்படிங்கிறத சொல்கிறோம்.
நன்மை நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நாம நான் நினைக்கிறேன் நடக்குதோ நடக்கலையோ ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தானே தெரியும்.
நடக்குமா அது? கண்டிப்பாக இல்லை. பொதுவாகவே திமுக அரசாங்கம் வந்தாலே தமிழ்நாட்டில் வந்து நில அபகரிப்பு இந்த மாதிரி சொன்ன மாதிரி இப்போ பல வருஷம் அடுக்குனீங்களே, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகிட்டு தான் போகும், குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமாம், கரெக்ட்,
அது இவர் காவல்துறை அமைச்சராக இருந்தாலும் வேறு யாராவது ஒருத்தர் காவல்துறை அமைச்சராக இருந்தாலும் அதுதான் நடக்க போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ சவுக்கு சங்கர் மேட விஷயத்தில் பாருங்க, எல்லாருமே கடுமையான எதிர்ப்பு. அவங்க அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சி தலைவர்களே எதிர்ப்பு சொல்கிறாங்க.
ஆமாம், எல்லா தலைவரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இல்லை, சவுக்கு சங்கர் வந்து இவரை மட்டும் இல்லை, பொதுவாகவே நிறைய பேர் பேசியிருக்காரு.
திருமாவளவன், வைகா.
இப்போ ஏடிஎம்கே இருக்கும்போது அதை மாற்றி பேசுவாங்க. அது அவர் அவர் மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு.
இல்லை, அது சரி, அப்படி இருந்தாலும் இது வந்து தேவையில்லாத விஷயம் தானே.
ஆமாம், இது என்ன சொல்லிட்டாரு செல்வ பெருந்தகை வந்து துப்புரவு தொழிலாளர் கொடுக்க வேண்டிய அந்த வட்டி, அந்த வண்டிகள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு எண்பது மட்டும் அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை பூரா இவங்க பினாமி பேரில் வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்களை பாதி இவர் எடுத்துக்கிறாரு.
ம்
அப்போ பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, துப்புரவு தொழிலாளருக்கு சாதகமாக தான் பேசியிருக்காரு. அவங்கள துப்புரவு தொழிலாளர் யாருமே குறை சொல்லலை அவர்.
சரி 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 சரி,
சரி, இவங்களுக்கு வர வேண்டிய பணத்தை செல்வ பெருந்தகை ஆளை வச்சு எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் சொல்லியிருக்காரே தவிர, ஆனால் துப்புரவு தொழிலாளர்கள் வந்து இப்போ ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வந்து வீட்டுக்குள்ளே போய் தாக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த வந்தவங்களை யாருமே பார்த்தீங்கன்னா யாருமே துப்புரவு தொழிலாளர் மாதிரி இல்லை. அவங்க கையில் ஷூ, காலில் ஷூ போட்டிருக்கான், உயர் உயர்ந்த உயர்ந்த ரக சப்பல் போட்டிருக்காங்க, கூலிப்படை பேண்ட் ஷர்ட்லாம் நல்லா நீட்டாக இருக்காங்க.
எல்லாம் ரவுடி கும்பலா, கூலிப்படையினர் எல்லாம் கூலிப்படையினர் சேர்ந்தோம். ம்
துப்புரவு தொழிலாளர்கள் யார் இன்னைக்கு ஷூ போட்டிருக்கா, யார் உயர்ந்த ரக செருப்பு போட்டு வர்றாங்க?
இல்லை, அது ஏதோ ஒரு காங்கிரஸ் மகளிர் அணி தலைவியா யாரோ ஒருத்தங்க தலைமையில் நடந்தது, இந்த மாதிரிலாம் சொல்லி செய்திகள் வருது.
ஆமாம் ஆமாம்.
அது எதுவாக இருந்தாலும் இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் தான் நடவடிக்கை வரும்.
இப்போ அவர் சவுக்கு சங்கரை வந்து தன்னுடைய நெட்வொர்க்கே இப்போ நான் மூட போகிறேன்
ஆமாம், நேற்று பார்த்தோம், சவுக்குங்கிற மீடியா மூடிடுறோம், எங்கள் அம்மாவுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடு, எங்களுக்கே எப்படின்னா அப்புறம் பொதுமக்களோட நிலைமை என்ன, அதனால் நான் இதை மூடிடுறேன், எனக்கு வந்து இது முக்கியம் கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப வேதனையோட பதிவு பண்ணியிருக்காரு.
உயிருக்கு. ஆ ஆமாம். ம் எப்படி இருக்கும்? அதே மாதிரி நிறைய பேர் அவங்களுக்கு நீங்கள் வாங்க, உங்களுக்கு அலுவலகம் நான் தரேன், எங்கள் அலுவலகத்தில் நீங்கள் நடத்துங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய யூடியூபர் சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கு.
இப்போ அது பண்ணி அது இயல்பாக பண்ணக்கூடிய விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் அவரோட வேதனையாக இருக்கார், நாளைக்கு அதை சரி பண்ணிக்கிட்டு நினைக்கிறோம்.
இல்லை, வேங்கை வயலில் நடந்த அந்த டேங்கில் மலம் கலந்ததே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இது பட்டப்பகலில்.
இல்லை, அந்த மாதிரி பார்த்தா நிறைய இது கண்டுபிடிக்காமல் இருக்குண்ணே. இப்போ நம்ம மாத்தூர் தொட்டிப்பாளர்களா காமராஜர் கல்வெட்டு ஒடித்த குற்றவாளிகளை இது வரைக்கும் கண்டுபிடிக்கல.
ஆமாம், உடைச்சாங்க.
காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்தார்.
இல்லை, அது என்ன சொல்கிறாங்க, ஒரு லாரி பின்னாடி திருப்பூருக்கு போய் இடிச்சிட்டான் அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அங்கே லாரியை போகாத, போக முடியாத, அந்த இடத்துல லாரி போகாத.
போக முடியல. ஆமாம். ஆ,
அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய
அதாவது அவங்க சொல்கிறதெல்லாம் மக்கள் நம்பிடுவாங்கன்னு ஒரு எண்ணத்தில் இருக்காங்களா?
இல்லை, அதான காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் ஜெயக்குமார், மாவட்ட தலைவர், கூட்டணி கட்சியுடைய தலைவர் மாவட்டம்.
ஆமாம்
அவர் வந்து மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறார்.
ஆமாம்.
இது வரைக்கும் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சதா?
இல்லை, கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிக்க முடியல. இப்படி இவங்க யாரையுமே ஒழுங்காக கண்டுபிடிக்கலை. காவல்துறை வந்து செயலிழந்து இருக்கிறது தான் இது காட்டுது.
சரி சரி. இப்போ நீங்கள் நாடார் ஒற்றுமை திருவிழா அப்படின்னு ஒரு நோட்டீஸ் இப்போ கொடுத்துட்டு இருக்கீங்க, நான் பார்த்தேன். என்ன திடீர்னு நாடார் ஒற்றுமை திருவிழா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களே, இதோடைய நோக்கம் என்ன?
நாடார் ஒற்றுமை திருவிழாங்கிறது வந்து நாடார் சமுதாய மக்கள் ஒன்றுபட வேண்டும்,
சரி.
நாடார் சமுதாய மக்கள் ஒன்றுபட வேண்டும்.
ம் ம்
இதை நோக்கமாக கொண்டு தான் நாடார் ஒற்றுமை திருவிழா வந்து நாங்கள் வந்து நடத்துறதுக்கான இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து இருபத்தஞ்சி கோரிக்கைகளை முன்னெடுத்திருக்கோம்.
ம் ம் சரி.
இருபத்தஞ்சி கோரிக்கைகள் முன்னெடுத்து எல்லா தலைவர்களையும் சந்தித்து கூப்பிட போகிறோம்.
எல்லா தலைவரும் நாடார் ச எல்லா தலைவரும்.
நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த எல்லா தலைவர்களும், நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த அரசியலுக்கு அப்பாற்பட்ட திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இப்படி எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட போகிறோம்.
சரி, நான் அதான் கேட்குறேன்.
யாரெல்லாம் வந்து ஒற்றுமை விரும்பக்கூடியவர்களெல்லாம் ஒரே இடத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான நம்மளுடைய கோரிக்கைகளை நம்ம சொல்ல போகிறோம்.
சரி
இப்போ இந்த நிகழ்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கோரிக்கைகள் சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
தமிழகத்தில் உள்ள முக்கிய அரசியல் கட்சிகள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முப்பத்தி ஆறு தொகுதிகள் நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்கணும்.
எல்லா கட்சியிலும் அவங்கவுங்க.
ஆமாம், முப்பத்தி ஆறு தொகுதியில் நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க. சமூக ரீதிப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்படி நாடார்களுக்கு தான் முப்பத்தி ஆறு தொகுதி கொடுக்கணும். அந்த தொகுதிகளை கொடுக்க வேண்டும்.
இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ திமுகனா முப்பத்தாறு தொகுதி நாடார் கொடுக்கணுங்கிறீங்களா?
ஆமாம்
அதிமுகனா அவங்க முப்பத்தாறு தொகுதி கொடுக்கணும், பிஜேபின்னா அவங்க கொடுக்கணும், அப்படி கேட்குறீங்க.
ஆமாம். பிஜேபினா இப்போ கூட்டணி பிரிக்கும் போது இரநூத்தி முப்ப இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முப்பத்தாறு தொகுதிகளை எந்த அணி, நான் மூணு அணி போட்டிட்டாலும் சரி, ரெண்டு அணி போட்டிட்டாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நடிகர் விஜயாக இருக்கட்டும், அண்ணன் சீமானா இருக்கட்டும், எல்லாராக இருந்தாலும் சமூக ரீதி அடிப்படையில் முப்பத்தாறு தொகுதிகளை நாடார்களுக்கு வழங்கணும்.
அது அது கூட்டணி வந்துடும். ம் ஓகே ஓகே. ஆமாம், இது அதில் ஒரு கோரிக்கை, முதல் கோரிக்கையே.
ஆமாம், அதான் முதல் கோரிக்கை. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ மாவட்ட உயர்நீதிமன்றங்களில் நாடார்களுக்கு உரிய பிரதித்துவம் இல்லை, ஹைகோர்ட்டில் நாடார்களுக்குள்ள பிரதித்துவம் இல்லை, அதை வந்து நாடார்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும்.
சரி.
இது ஒன்று. அப்புறம் ஒன்று குரூப் ஒன் குரூப் டூ,
ம் ம்
அதுலேயும் அரசு தேர்வாணைய குழு, தேர்வாணைய குழுவில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு நாடாருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது.
ஆமாம்,
கவர்னர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணுறாரு.
ரிசர்வ் பண்ணிட்டாங்க,
இப்போ இருக்க பயந்தாங்குழி திமுக அரசு பயந்து போய் வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டு நாடாருக்கு கொடுக்கல.
மாற்றிட்டாங்க, கொடுக்கல.
அதை வந்து நாடார்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது. அதே மாதிரி பனை தொழிலாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கை. இப்போ நம்ம ஏற்கனவே போராட்டம்லாம் பண்ணோம் இல்லையா?
சரி, பண்ணோம். ஆமாம் ஆமாம்
பனை தொழிலாளர்களோட நீண்ட நாள் கோரிக்கை என்ன? பனம்பாலை இறக்கி விற்பனை செய்வதற்கு அரசு அனுமதி வழங்க வேண்டும். அது நேற்று கூட சட்டசபையில் விவாதமாக நடந்திருக்கு.
ஆமாம்.
முதல்வர் பரிசீலனை பண்ணிட்டு முதல்வர் ஆலோசனை பண்ணி முடிவு சொல்கிறேன்னு அமைச்சர் பொன்முடி சொல்லியிருக்காரு. அப்பாவு சபாநாயகர் அவர்கள், அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் ரூபி மனோகர் அண்ணன், அசோக் அண்ணன் எல்லாருமே இதை பற்றி பேசியிருக்காங்க.
அசோகன்,
ஒரு நல்ல முடிவு வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் காமராஜர் ஐயாவுடைய பேரை வந்து இரட்டடிப்பு பண்ணுற வேலையை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
குறிப்பாக இந்த அரசாங்கம்
ஆமாம், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்போ குறி பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில் உள்ள நூலகம்,
காமராஜர் நூலகமா? சரி.
ஆமாம், பெருந்தலைவர் காமராஜர் பேர் இருந்த நூலகத்தினுடைய பெயரை மாற்றிவிட்டு கலைஞர் கருணாநிதி நூலகம் பேர் சூட்டப்படும் சொல்லி பல்வி கல்வித்துறை அதிக தலை பள்ளித்துறை அமைச்சர் அதை வந்து அறிவிச்சிருக்காரு. அது வந்து ஒட்டுமொத்த காமராஜர் பக்தர்கள் தொண்டர் மக்கள் மத்தியில் வேதனையாக இருக்குது. இதே மாதிரி தான் திருத்தணியில் நடந்துச்சு.
ஆமாம்.
திருத்தணி நடக்கும்போது ஜி கே வாசன் ஐயா, சீமா அண்ணன், அண்ணாச்சி என்ஆர்டி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் வந்து உண்மையிலுமே ஒரு காரசாரமான ஒரு அறிக்கை கொடுத்ததுக்கப்புறம் அந்த ப பிரச்சனை சரியாகி இப்போ காமராஜரை பேர் வைக்காங்க.
ஆமாம்,
இப்போது இவங்க வந்து அரசு வந்து புதுசாக ஒன்றை கட்டி அதுக்கு கருணாநிதி பேர் வச்சா பரவாயில்ல, ஆனால் இவங்க முழுக்க முழுக்க ஏற்கனவே இருக்கிற பேரை மாற்றிட்டு வைக்காங்க.
ம்
இப்போ அதே தான் அன்புமணி ராமதாஸ் ஐயா கேட்டிருந்தாரு, நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் நாங்கள் ஆட்சிக்கு வந்து உங்கள் பேரெல்லாம் தூக்கிட்டு வேறு பேர் வைப்போம், அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதனால் இந்த மாதிரி தப்பை செய்யாதீங்கன்னு சொல்லி அருமையாக சொல்லியிருந்தாங்க.
வேற பேர் வைப்போம். சரி
அதற்கு நாடார்கள் போராட வேண்டும் அப்படிங்கிறது தான்.
சரி,
அதே மாதிரி தூத்துக்குடி தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பேரை சூட்டணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக அந்த கோரிக்கை இருக்குது, நீண்ட நாள் கோரிக்கை.
இது நீண்ட நாள் கோரிக்கை. அது
அந்த கோரிக்கையை வந்து இது பண்ணணும். அதே மாதிரி மதுரை விமான நிலையத்திற்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவராக இருந்தவர், மத மதுரை விமான நிலையம் உருவாக காரணமாக இருந்தவர் கேடி கே தங்கமணி நாடார், அவர் பெயரை சூட்டணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பேர்.
அதுவும் நீண்ட நாள் கோரிக்கை அது
ஆமாம், அது நீண்ட நாள் கோரிக்கை. அதுமாதிரி ராஜ்யசபா உறுப்பினர் பதவிகளை பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து நாடார்களுக்கு இடம் கொடுக்கல, அதிமுகவும் இடம் கொடுக்கல. அதனால் திமுக அதிமுக ரெண்டுமே நாடார்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ரெண்டு ராஜ்யசபா எம்பி நாடார்களுக்கு இருந்தாங்க.
இருந்தாங்க. ஆமாம்,
ஆனால் இப்போ இல்லை. திமுக பார்த்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட நாடார்கள் கிடையாது.
கிடையாது.
அப்புறம் ராஜ்யசபாவிலும் பிரதிநிதித்துவம் இல்லைன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவில் நாடார்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட இல்லைங்கிறது எவ்வளோ ஒரு ஒரு நாடார்கள் எந்த அளவுக்கு புறக்கணிக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். நாடார்கள் விழிப்புணர்வாக திமுகவோட அரசியலை நுண்ணியமாக கவனித்து திமுகவுக்கு எதிராக நம்ம வந்து வாக்குகளை செலுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
சரி
அதே மாதிரி பின்தங்கிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களில் வந்து தொழில் வளர்ச்சிக்கான சிறப்பு மண்டலங்களை உருவாக்கி தமிழர்களுக்கு அந்த பகுதியை சேர்ந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கணும்.
சரி, ஓகே.
இப்போ மண்டலங்கள் உருவாக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நார்த் இந்தியாவிலேருந்து வேலைக்கு வரான், ஒரு தமிழர்கள் வேலைக்கு வரணும் அப்படிங்கிறத நாங்கள் அதை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சுதந்திர போராட்ட வீரர் கொங்கு குணால நாடார், அவருக்கு வந்து மணிமண்டபம் அமைக்க வேண்டும் திரு ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு பகுதியில்.
ம்
அதே மாதிரி அவருக்கு அரசு விழா நடத்தணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எத்தனையோ சுதந்திர போராட்டத்தை நடத்துகிறாங்க, ஆனால் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இவருக்கு நடத்தலை.
இல்லை, கிடையாது, முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
அதை வந்து இவங்க செய்யணும். அதேமாதிரி மத்திய அரசின் மதிய உணவு திட்டம், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது யார்? உலகத்துக்கே தெரியும்.
பெருந்தலைவர் காமராஜர்.
அப்போ மத்திய அரசு மத்திய மதிய உணவு திட்டம் கொண்டு வரும்போது அவங்க வந்து அதுக்கு காமராஜர் ஐயா பேரை சூட்டணும் அப்படிங்கிறது இதுவும் ஒரு ரொம்ப நாள் கோரிக்கை தான்.
சரி, இது மாதிரி ஒரு இருபத்தஞ்சு அம்ச கோரிக்கை சமுதாய உள்ள சமுதாயத்துக்கு தேவையான கோரிக்கை வச்சிருக்கீங்க.
கோரிக்கைகள் ஆமாம், அதை அதை வந்து அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நாடார் சமுதாயத்திலிருந்து நூறு சங்கத்தினுடைய பிரதிநிதிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் நூறு பேர், நூறு தொழிலதிபர்களை கூப்பிட்டு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
சரி
இதில் எந்த க எல்லாரையும் ஒற்றுமையாக உட்கார வச்சு செய்யணும் அப்படிங்கிறது எங்கள் நோக்கம். அதுக்கான முயற்சி வேணும். இப்போ அண்ணாடி அண்ணாச்சி என்னாடி அவங்களை பார்க்கும்போது அவங்க நூறு சதவீதம் நான் ஆதரவு கொடுக்குறேன், நல்ல விஷயம் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
இந்த மாதிரி எல்லா தலைவரும் சொல்லுவாங்கன்னு நம்புகிறோம்.
இது என்னைக்கு எங்கே நடத்துறீங்க?
இல்லை, இப்போ தேதியை வந்து இப்போ தலைவர்கள்லாம் எப்படி ஒத்து வருதுங்கிறத முடிவு பண்ணிவிட்டு சென்னையில் தான் நடத்த போகிறோம்.
ஓகே,
சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல மையப்பகுதியில் நடத்துவோம்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
நல்லது,
உங்களுடைய உங்களுடைய கோரிக்கை, இருபத்தஞ்சு கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும் என்று நம்முடைய Pachaitamilan சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அது என்னுடைய கோரிக்கை இல்லை, நம்மளுடைய கோரிக்கை, நாடார் சமுதாயத்துடைய கோரிக்கை.
அதான் இருந்தாலும் முன்னெடுக்கணும்ல.
ஆமாம், கண்டிப்பாக அதை நம்ம எல்லாரும் முன்னெடுத்து உறுதியாக எல்லாரும் ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். Pachaitamilan நேயர்களுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி ரமேஷ்.
நன்றி.
ஓகே.